நம்ம எல்லார்கிட்டேயுமே ஒரு பழக்கம் இருக்குது. வீட்டில் ஏதாவது தப்பாக நடந்து போயிடுது அப்படின்னு சொன்னாக்க உடனே நான் தான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனோ அப்படின்னு சொல்லிட்டு உடனே அட்சதையை தூக்கி உங்கள் தலையில் போட்டுப்பீங்க. நம்ம எல்லாருக்குமே அந்த பழக்கம் இருக்குது. நம்ம எப்போவுமே பெஸ்ட்டாக கொடுக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறோம். நம்ம பண்ணுறதுல எல்லா விஷயத்துலையுமே பெஸ்ட்டாக கொடுக்கணும்னு தான் நினைக்கிறோம். ஆனால் அடுத்தவங்க பார்வையில் நம்ம பண்ணுற 99 நல்ல விஷயம் கண்ணில் படலை, ஒரே ஒரு சின்ன தப்பு தான் கண்ணில் படுறது அப்படின்னு சொன்னாக்க அது அவங்க பார்வையோட குறைதானே தவிர்த்து உங்களுடைய குறை இல்லை. அதனால உங்களை நீங்களே குற்றம் சொல்லிக்கிறத நிறுத்திட்டு உங்களுக்குள்ள உங்களை மதிக்க கற்றுக்கங்க. நீங்கள் எப்போவுமே வீட்டுக்கு இந்த பெஸ்ட்டாக பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற தாட் வந்து உங்களுக்குள்ளே இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது சமயங்கள் ஏதாவது சமயத்தில் ஒரு தப்பு வரலாம். பட் அதனால ஐயோ எல்லாமே என்னால் தான் தப்பாயிடுதா அப்படின்ற ஒரு குற்ற உணர்வுக்கு ஆளாகாமல் உங்களை நீங்கள் மதிக்கிறதுக்கு கற்றுக்கங்க.